வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் நம்ம லவ்லி ஃபேஷன்ல இருந்து பேசுறேன். நம்ம கடை எங்க இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். நம்ம கடை மதுரையில இருக்கு. மதுரை வில்லாபுரம் ஏரியா. இந்த சைடு இருந்து வரவங்களுக்கு லேண்ட்மார்க் வந்து ஏர்போர்ட், ஏர்போர்ட்க்கு அடுத்து அவனியாபுரம் வரும். அவனியாபுரத்துக்கு அடுத்து வில்லாபுரம். டிமார்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டிமார்ட்க்கு அடுத்த ஸ்டாப் வில்லாபுரம் தான் வரும். இந்த சைடு இருந்து பெரியார் சைடு இருந்து வரவங்களுக்கு வந்து ஒரு பிரிட்ஜ் ஏரியா இறங்குற சைடு தான் வெற்றி தேட்டர் வரும். வெற்றி தேட்டருக்கு அடுத்து வந்து ஒரு லெஃப்ட் சைட்ல கஸ்தூரி பேக்கரி கொஞ்சம் இந்த இடத்துல ஃபேமஸான இடம். கஸ்தூரி பேக்கரிக்கு அடுத்து உள்ள வந்தோம்னா குட்லக் ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்ல நம்ம கடை இருக்கும். நம்ம கடை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 80 நாள் கிட்ட ஆயிட்டு இருக்கு. ஸோ வந்து இப்போ 80 நாள் நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல இந்த ஒரு 6K subscriber வந்துட்டாங்க. நிறைய பேருமே உங்க லிங்கை ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அனுப்பிச்சுட்டு இருக்கீங்க. நிறைய கமெண்ட்ஸும் குட் கமெண்ட்ஸ் வந்துட்டு தான் இருக்கு. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நீங்க எல்லாரும் கொடுக்குற சப்போர்ட்க்கு நாங்க தான் வித்தியாசமா ஒரு ஆஃபர்ஸ் கொடுக்கணும் இல்லையா? ஸோ வந்து நம்ம கடை தெரிஞ்சு இப்போ 80 நாள் கிட்ட ஆயிடுச்சு. புதுசா ஒரு ஆஃபர் கொடுக்கணும்னு யோசிச்சு இப்போ போட போற ஆஃபர் வந்து 449 போட்டுட்டு இருந்தோம். ஏற்கனவே 500 போட்டுட்டு இருந்தாங்க மற்ற சைட்ஸ் எல்லாமே. நம்ம அதை 449க்கு போட்டிருந்தோம். ஸோ இப்போ நாங்கள் கேட்டு ரிக்வஸ்ட் பண்ணி நாங்கள் வாங்குற இடத்துலயுமே ரேட் கம்மி பண்ணி கேட்டு வாங்கி இப்போ உங்களுக்காக வெறும் வந்து 400க்கு மட்டும் போட போறோம். அதே ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் தான். இப்போ புது புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அதே மாடல்ல. பட் துணி quality rayon cotton mix, chiffon இந்த மாதிரி 3 மெட்டீரியல் கலந்து தான் வரும். இது எல்லாமே வந்து உங்களுக்காக நீங்க கொடுக்குற சப்போர்ட்காக நாங்கள் வந்து வெறும் 399, அதாவது 400க்கு மட்டும் போட போறோம். இந்த ஆஃபர் தொடர்ந்து நம்ம கண்டினியூஸ் பண்ண இப்போதைக்கு இந்த ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம். தொடர்ந்து கண்டினியூஸ் பண்ணலாமா வேணான்றது நீங்க அடுத்து கொடுக்குற சப்போர்ட்ல தான் இருக்கு. எனக்கு ஃபோன் கால்ஸும் மெசேஜும் நம்ம போடுற கொரியர் லைன் தான் நம்ம அடுத்து இதை கண்டினியூஸ் பண்ணலாமா வேணாமான்றது முடிவு பண்ண முடியும். இப்போதைக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட்ஸ்க்காக இது ஒரு சின்ன ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி மாதிரி கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போறது எல்லாமே வந்து M to XXL 4 சைஸ்லுமே இந்த மாடல்ஸ் இருக்க போது 4 சைஸுமே எல்லா ரேட்டுமே வந்து வெறும் 400 மட்டும். கொரியர் வந்து எப்படின்னா நம்மகிட்ட சிஓடி கிடையாது, ஜிபே ஃபோன்பே மட்டும்தான். வழக்கம் போல ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிருங்க. பண்ணிட்டு நீங்க ஒரு phone call, normal phone call பண்ணுங்க, நான் எடுத்து பார்த்துருவேன். பார்த்துட்டு நம்ம ஆர்டர் வந்து அதுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். சில கஸ்டமர் வந்து நம்மள நிறைய வாங்கியிருக்கிறதுனால என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்க போட்டோ அனுப்பிச்சிட்டு நம்ம ரீப்ளே பண்றோம் இல்லையா, அமௌண்ட் அனுப்பிச்சிட்டு விட்டுறாங்க. நான் ஒரு 3 டேஸ் கழிச்சு கொரியர் போட்டாச்சுன்னு ஒரு கால் பண்ணுவாங்க. அப்பதான் நான் எடுத்தே பாக்குற மாதிரி இருக்கு. ஏதோ ஒரு விதத்துல சந்தோஷமா தான் இருக்கும், மேல நம்பிக்கை வச்சு கொடுக்குறது. நான் வந்து செக் பண்ண தானே இருக்கா இல்லைன்னு சொல்ல முடியும். ஸோ வந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிருங்க. பண்ணிட்டு எனக்கு நார்மல் கால் தயவு செஞ்சு பண்ணுங்க. ஒரு தடவைக்கு கால் வந்து பிஸியா வந்தா ஒரு half an hour 1 hour கழிச்சு கூட திரும்ப கால் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஃபோன் எடுத்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து உங்க அமௌண்ட்டை போடலாம். இல்ல வந்து வாட்ஸ்அப்ல உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க தெரியுமா, இது இருக்கு மேம், இவ்வளவு அமௌண்ட் மேம், இது வந்து ஜிபே நம்பர் மேம், அனுப்புனதுக்கு அப்புறம் நீங்க அமௌண்ட் அனுப்புங்க. அப்பதான் உங்க ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகுது. நம்மளோட கான்வர்சேஷன் எதுவுமே இல்லாம நீங்களே ஒரு போட்டோவை அனுப்பிச்சுட்டு நீங்களே வந்து அமௌண்ட் பே பண்ண வேணாம். ஸோ அது ரெண்டு பக்கமே இது மிஸ்டேக். அதனாலதான் உங்களுக்கு விவரத்தை சொல்லிடுறேன். இன்னொன்று வந்து கொரியர் அமௌண்ட் வந்து நம்மகிட்ட ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது. ஏற்கனவே நம்ம வந்து ரொம்ப மார்ஜின் வந்து கம்மியா வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது. ஒரு கிலோ வந்து பெர் தமிழ்நாட்டுக்குள்ள 40 ரூபாய் வரும். கவருக்கும் வெயிட்டுக்கும் சேர்த்து நான் சொல்றேன் 40 ரூபாய் வரும். தமிழ்நாட்டுக்கு அடுத்து ஒரு 10 ருபீஸ் 20 ருபீஸ் வந்து முன்ன பின்ன வரும்.
நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வர ஷிப்பிங் எல்லாமே வந்து 40 ருபீஸ் வரும். பெர் வந்து 1 kg, 1 kilo மட்டும். ஒரு 3 dress, 4 dress, 5 dress, நம்ம ட்ரெஸ்ஸோட வெயிட் கூட கூட அதோட ரேட்டுமே கூடும். ரேட்னா ரொம்ப வித்தியாசம் வராது. இது 40 ரூபா கூட 20 ரூபா 30 ரூபா வரும், அவ்வளவுதான். வெயிட் கேஜி கூட போகிறது. தமிழ்நாடு அதர் ஸ்டேட்னா நீங்க அதை கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நான் அவரோட வெயிட்டோட கெப்பாசிட்டி எவ்வளோ வருதோ கேட்டுட்டு உங்களுக்கு நான் உடனே ஆன்சர் பண்ணிடுவேன். இப்போ நம்ம என்னென்ன மாடல் இருக்குன்றதை பார்த்துடலாம். இந்த வீடியோல பார்க்க போறது வந்து M to XXL 4 சைஸும் அவைலபிளா இருக்க ஒரு ட்ரெஸ்ஸஸ். நீங்க கொடுக்க போற 400க்கு ஒர்த்தபிளான ஒரு குவாலிட்டி தான் இது. நல்ல ஒரு ஐஸ்கிரீம் கலர்ல உள்ள ஃபுல்லுமே ஒரு ரெட் கலர்ல மாங்கா மாங்கா வந்த மாதிரி யாழி டிசைன்ல, கீழே ஃபுல்லுமே ஒரு ரெட் கலர்ல ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பா வந்திருக்கும். செஸ்ட் கிட்ட ஒரு நெக்லஸ் டைப்ல வந்துட்டு ஒரு மிரர் பண்ணிருக்காங்க. அந்த மிரர் சுத்தி அழகான ஒரு பேபி பிங்க், அதை சுத்தி அழகான ஒரு ஆரி ஒர்க் மாதிரி பண்ணிருக்காங்க. இதுக்குமே சைட் not, double not உண்டு. யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். நீங்க கொடுக்குற சப்போர்ட்காக உங்களுக்காக நாங்க கொடுக்குற ஒரு காம்ப்ளிமெண்ட் தான் இது. நீங்க இன்னும் கொடுக்குற சப்போர்ட்ல அந்த ஆஃபர்ஸை கண்டினியூஸ் பண்ணணுமா வேணாமன்றதை முடிவு பண்ணணும். நல்ல ஒரு அழகான ப்ளூ கலர், நல்ல ஒரு லாங் அம்பர்லா டிசைன் தான் இது. செஸ்ட் கிட்ட கொடுத்துருக்க டிசைன்ஸ் பாருங்களேன், ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த துணியெல்லாம் அவ்வளோ ஒர்த்தபிள் இந்த ரேஞ்சுக்கு. நல்ல ஒரு 400 ரேட்டுக்கு இது கொடுக்கறது நல்ல ஒரு ஒர்த்தபிளான மாடல் தான். சைட்லயுமே ரெண்டு பக்கம் நாட் உண்டு. செஸ்ட் கிட்ட அழகான ஒரு ஹெவி எம்ப்ராய்ட் ஒயிட் கலர்ல பண்ணிருக்காங்க. இதோட கலர் வந்து ப்ளூ, ப்ளூக்குள்ள கொடுத்துருக்க பிரிண்ட் வந்து ஒயிட் கலர்ல பிரிண்ட் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஹாஃப் ஒயிட்டு, நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்ல உள்ள கொடுக்குற டிசைன்ஸ் வந்து ஒரு சின்ன சின்னதா ஒரு கொடி பூ அந்த மாதிரி ராமர் கிரீன் பிளஸ் வந்து டொமேட்டோ பிங்க் ரெண்டு கலர்ல டிசைன்ஸ் வந்த மாதிரி பண்ணிருக்காங்க. அதே டிசைன் வந்து கீழே ஒரு ஃபால்ஸ் மாதிரி ஒரு பார்டரா போட்டாங்க. செஸ்ட் கிட்ட வந்து ஒரு அழகான ஒரு செடி வரிசையா வந்த மாதிரி ஒரு பிங்க் கலர்ல அவுட் லேயர், உள்ள வந்து ஒரு சின்ன மிரர் கொடுத்து அது சுத்தி சுத்தி ஒரு ஒயிட் கலர்ல பண்ணிருக்காங்க. உங்களுக்கு வந்து இதுல எப்படி கலர் தெரியும்ன்றது தெரியாது. அதனாலதான் நம்ம சொல்றப்ப இந்த கலர் இருக்கு, இந்த டிசைன் இருக்குன்றதை நாங்க மென்ஷன் பண்ணிடுறது. இப்போ நம்ம பாக்குற எல்லாமே வந்து 4 சைஸ்ல அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். நம்ம கடை ஆரம்பிச்சு 80 நாள் ஆக்கிட்டு 50 நாள் கிட்ட ஆயிடுச்சு. எல்லாரும் கொடுக்குற சப்போர்ட்காக சின்னதா ஒரு ஆஃபரா போட்டிருக்கோம். ஸோ யாரும் மிஸ் பண்ணிட வேணாம். நல்ல ஒரு டார்க் கிரீன் இது கீழே கொடுத்துருக்கிறது, பாட்டில் கிரீன் கிடையாது இது, நல்ல ஒரு டார்க் கிரீன். அது கீழே கொடுத்துருக்க வந்து ஒரு எல்லோ, மஸ்டர்ட் கிடையாது, நல்ல ஒரு எல்லோ கலர்ல ஒரு பார்டர். அதுக்குள்ள இதே கிரீன்ல வந்து ஒரு டிசைன்ஸ் வந்த மாதிரி பண்ணிருக்காங்க. செஸ்ட் கிட்டமே அதே எல்லோ கலர் காம்பினேஷன் கொடுத்துட்டு உள்ள வர கிரீன்ல எம்ப்ராய்டும் பிளஸ் வந்து ஒரு ஜம்கி ஒர்க் மாதிரியும் பண்ணிருக்காங்க. அடுத்து வந்து இன்னொரு ஹாஃப் ஒயிட் தான், சூப்பரா இருக்கு. ஹாஃப் ஒயிட்ல உள்ள கொடுத்துருக்க அந்த டிசைன்ஸ் எல்லாமே அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஒரு பூ மாதிரி போட்டிருக்காங்க. கீழே பார்டர் வந்து ஒரு பிளைன் பெரிய பார்டர் வந்து அதுல ஒரு ப்ளூ டிசைன். செஸ்ட் கிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பார்டர் ரொம்ப நீட்டா பண்ணிருக்காங்க. மிரர் ஒர்க். இந்த ஒயிட்டுக்கு இந்த ப்ளூ பண்றது ரொம்ப அழகா இருக்கு. இந்த ப்ளூல ஒரு பிளைன் ஷால், பிளைன் லெகின் போடுறப்ப இன்னும் ட்ரெஸ் லுக்கா காமிக்கும்.
அடுத்து வந்து அழகான ஒரு கிரீன் கலர். செஸ்க்கு நல்ல ஒரு இவ்வளோ ஒரு ஒர்க்கோட உள்ள ஒரு ட்ரெஸ்ஸு. மெட்டீரியல் வந்து நல்லா இருக்கு. ஃபேப்ரிக் வந்து ஃபுல்லுமே ரயான் கிளாத் தான். கீழே அழகான ஒரு பிங்க் கலர்ல வர மாதிரியான ஒரு பார்டரு. செஸ்கிட்ட நல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்ல ஒரு ஜம்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கும் சேர்ந்து இருக்கு பா ஷேப்ல. இதுல எல்லாமே வந்து 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். இன்னும் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் தான். டொமேட்டோ பிங்க்ல ஒரு யூ ஷேப்ல ஒர்க். இது ரொம்ப அழகா இருக்குங்க. அது உங்களுக்கு வியூ இன்னும் அழகா தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோல பாக்குறப்ப. இதோட கலர் வந்து டொமேட்டோ பிங்க். டொமேட்டோ பிங்க்ல ஒரு பூ வந்து பூ சுத்தி வந்து அழகான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க. நடுவுல ஃபுல்லுமே மிரர், ரெண்டு கலர்ல ஒரு வரிசை பண்ணிருக்காங்க. அதை சுத்தி ஒரு கிரீன் கலர் பாசிப்பயிர் பச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பச்சை கலர்ல ஒரு ஒர்க் பண்ணிருக்காங்க. அதே ஒரு ட்ரிபிள் கலர் காம்பினேஷன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செடி கீழே வர மாதிரி. நெக்ஸ்ட் டிசைன் வந்து ஒரு ஒயிட்டு காட்டன் மெட்டீரியல் வந்து இது காட்டன் ஃபுல் வந்து ஒயிட் மட்டும். நல்ல ஒரு சூப்பரா இருக்கு இந்த கலர் காம்பினேஷன். செங்கல் கலர் நம்ம சொல்லியிருக்கோம், ஆனா இதான் உண்மையில ஒரிஜினல் செங்கல் கலர். இந்த காவி அடிப்போம் தெரியுமா நம்ம வீட்டுல, அந்த மாதிரி ஒரு காவி கலர் இது. இந்த காவி கலரை பா ஷேப்ல வச்சு உள்ள ஃபுல்லுமே அழகான ஒரு ஒயிட் மிரர் ஒர்க். சூப்பரா இருக்கு இந்த கலர் காம்பினேஷனும் சரி, டிசைனும் சரி. கீழே பார்டரும் அதே ஒரு காவி கலர்ல ஒரு பார்டர், ஒரு புது டிசைன்ஸ் பாக்குற மாதிரி இருக்கு. இதுவுமே ரேட் வந்து வெறும் 400 மட்டும்தான். சைஸ் 4 சைஸ்ல அவைலபிளா இருக்கு. அடுத்து வந்து ஒரு எல்லோ கலரு சூப்பரா இருக்குங்க. நல்லா ஒரு எல்லோல கீழே கொடுத்துருக்க பார்டர் நல்லா ஸ்கை ப்ளூ கலர் பார்டர். அதே ஸ்கை ப்ளூ வந்து ரெண்டு கைக்கும் செஸ்ட் கிட்ட அந்த ஸ்கை ப்ளூ வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் மட்டும் வர மாதிரி. இதோட ரேட்டுமே வெறும் 400 மட்டும். சைஸ் வந்து 4 சைஸ்ல அவைலபிளா இருக்கு. வாங்க கடைக்கு வரணுமா? நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு ஒயிட் கலரு. இதுக்கெல்லாம் ஒரு நம்ம கடையில ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் 30 நாள் ஆச்சு எனக்கு வேணும்னு ஆர்டர் கொடுத்த ஒரு அக்கா. எனக்கு இது வாங்கினாதான் நான் கொரியர் உங்ககிட்ட பேக் பண்ணுவேன். அடுத்தடுத்து பீஸ் எடுத்து எடுத்து டெலிவரி வாங்கிட்டாங்க. இதோட எடுத்த ட்ரெஸ் மட்டும் எனக்கு இதை கொடுத்தாதான் வாங்குவேன். நான் இப்பதான் அந்த பண்டல்ல உங்களுக்கு ஒரு பீஸ் போட்டு நான் டெலிவரி கொடுத்துருக்கேன். ஆனால் ஒரு காட்டன் கிளாத் தான் இது. என்கிட்ட இந்த ட்ரெஸ் ஒன்று இருக்கு. செஸ்கிட்ட வந்து அழகா ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. உள்ள ஃபுல்லுமே மல்டி கலர்ல இருக்கும். இது என்கிட்ட ஒரு ட்ரெஸ் இருக்கு. நல்ல ஒரு பிங்க், ராமர் ப்ளூ, எல்லோ அப்படி எல்லா கலரும் கலந்து வரும். கீழேயுமே அழகான ஒரு பார்டர் வரும். நல்ல கைக்கிட்டே ஒரு பைப்பிங்கு, சைட்ல நாட் வந்துடும். நல்ல ஒரு ராயல் லுக் கொடுக்குது இதெல்லாம் போட்டு வேர் பண்ணோம்னா. இது எல்லாமே திரும்பவும் சொல்றேன், 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். ஆர்டர் பிளேஸ் பண்றது உங்களுக்கு எப்படின்னு சொல்லியாச்சு. ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிருங்க. பண்ணிட்டு நார்மல் கால் பண்ணுங்க. இது சைனீஸ் காலர். சைனீஸ் காலர்ல M to XXL. இந்த மாடல் வந்து இது வரைக்கும் நான் XL XXL தான் கொடுத்துட்டு இருந்திருக்கேன். இந்த தடவை எம்மும் எல்லும் சேர்ந்தே வந்திருக்கு. சூப்பரா இருக்கு. நல்லா ஒரு மயில் ப்ளூ, ராமர் கிரீன் கலரு. உள்ள வந்து ஒரு கோல்டன் பிரிண்ட் குட்டி குட்டியா ஒரு பிரிண்ட் பண்ணிருக்காங்க. கீழமே ஒரு பெரிய பார்டர் மாதிரி கோல்டன்லேயே பண்ணிருக்காங்க. அதே இது வந்து ரெண்டு பக்கம் கைக்கும் வர மாதிரி. செஸ்கிட்ட வந்து அந்த சைனீஸ் காலருக்கு நெக் கொடுத்துட்டு ஒரு சின்ன ஓப்பன், அந்த பார்டர் வச்சு சின்னதா ஒரு டைமண்ட் ஷேப்ல மிரர் ஒர்க் பண்ணிருக்காங்க. இடுப்புக்கு பெல்ட் வந்த மாதிரி அட்டாச் அவங்களே பண்ணிருக்காங்க. இதுக்குமே சைடு not உண்டு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும்.
அடுத்து அழகான ஒரு பிங்க்கு. இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு ட்ரெஸ்ஸு, சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு pink, dark pink, orange, grey, radium green எல்லா கலர்லையும் காம்பினேஷன்ல இருக்குது. இதுல வந்து எக்ஸ்பிளேஷனே தேவை கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு யாருக்கும் பிடிக்கிற ஒரு ட்ரெஸ்ஸு. சைட் நாட்டும் உண்டு. செஸ்ட் கிட்ட சின்ன ஒரு டை மாதிரி கொடுத்துட்டு அழகா ஒரு எம்ப்ராய்டரி மட்டும் பண்ணியிருக்காங்க. ஒயிட்டு பிளஸ் சைட்ல வந்து ஒரு மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுலயுமே 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். அடுத்து வந்து ஒரு ராணி பிங்க்கு, சூப்பரா இருக்கு இந்த பிங்க். உங்களுக்கு வீடியோல இன்னும் பிரைட்டா தெரியும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு ராணி பிங்க் பியூரு. செஸ்ட் கிட்ட அழகா ஒரு எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க. உள்ள ஃபுல்லுமே ஒரு கோல்டன்ல குட்டி குட்டியா ஒரு சின்ன சின்ன பூ அந்த மாதிரியான ஒரு பிரிண்ட். கீழே அழகான ஒரு பார்டர், அந்த பார்டர் ரெண்டு பக்கம் கைக்கும் வர மாதிரி மேட்ச் பண்ணியிருக்காங்க. இதுலவே 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். அடுத்து வந்து அழகான ஒரு ஹாஃப் ஒயிட்டு. இதோட துணி வந்து ரயான் காட்டன் மிக்ஸு. இதுக்குள்ள வர டிசைன்ஸ் எல்லாமே செல்ஃப் டிசைன், துணியிலே வர டிசைன்ஸ். ஒரு ராமர் கிரீன், கிரே, ஒரு சாண்டல், 3 கலர்லேயே வர மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. கீழே அதே ஒரு ராமர் கிரீன்ல ஒரு ஃபால்ஸ் மாதிரி வச்சு ஒரு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. செஸ்ட் கிட்ட வந்து ராமர் கிரீன் பிளஸ் வந்து பிரவுன் ரெண்டு கலர்ல மட்டுமே எம்ப்ராய்டரி இருக்கு. இந்த லைட் கலருக்கு இந்த ஒரு டார்க் கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப அழகாவும் நீட்டாவும் இருக்கு. நம்ம காமிச்சிட்டு இருக்க எல்லாத்துலயுமே வந்து 4 சைஸ் அவைலபிளா இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். அடுத்து ஒரு பியூர் ஒயிட் தான். நம்ம வந்து இதுல ஒரு செங்கல் கலர் பார்த்திருந்தோம் இல்லையா, அதே தான் டிசைன்ஸ். இது கலர் மட்டும் மாறி இருக்கு. ஒயிட்ல செங்கல் கலரு, இது ஒயிட்ல பிங்க் கலர் காம்பினேஷன். அதே ஒரு பா ஷேப், அழகா சின்னதா ஒரு ஒர்க் பண்ணிருக்காங்க. கீழே ஃபுல்லுமே இந்த பிங்க் கலர்ல ஒரு பிரிண்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. கீழே பார்டரும் பிங்க், செஸ்டும் பிங்க். இது காம்பினேஷன் அழகா ஒரு கிராண்ட் வேர் தெரியணும்னா கிராண்ட்ல பிங்க் கலர் ஷால் போட்டா இன்னும் கிராண்டா காமிக்கும் ட்ரெஸ். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒயிட் பேஸ்ல, ஒயிட்டே தெரியாத அளவுக்கு ஒரு லைட் கிரீன், ராமர் கிரீன், 2-3 கலர்ஸ்ல ஒரு இலை வந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ். புளி மரத்து இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு இலை டிசைன்ஸ் வந்த மாதிரி மேல இருந்து கீழே வரைக்கும். கீழே ஃபால்ஸ்ல அழகா ஒரு திலகம் வந்த மாதிரியான ஒரு வரிசை. அதே இது வந்து ரெண்டு பக்கம் கைக்கும் வந்திருக்கும். செஸ்ட் கிட்ட வந்து ஒயிட்ல மட்டுமே எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க. இதுக்கும் இந்த காம்பினேஷனுக்கு ரொம்ப அழகா தெரியுது. நெக்ஸ்ட் இது நான் வியர் பண்ணியிருக்க ட்ரெஸ். இது ரொம்ப சூப்பரா இருந்தது. ஒரு பிளாக் கலர் தான் இது பேஸு. பிளாக் கலருக்குள்ள ஒரு ப்ரௌன் கலர் காம்பினேஷன்ல உள்ள கொடுத்துருக்காங்க. டாப் டு எட்ஜ் வரைக்கும் இதோட டிசைன்ஸ் இருக்கும். Back side, front side. ஆனா இதுல வந்து ஹைலைட் என்னன்னா அந்த சைனீஸ் காலர், அந்த காலர்ல இருந்து ஃபினிஷிங் முடிவு வரைக்கும் பாஸ் ஷேப் வரைக்குமே அந்த ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்க அழகா ஒரு 3 பட்டன்ஸ், இந்த ஓப்பன் இருக்கிறதே நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு அழகா நீட்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க. கைக்கு சின்னதா பார்டர்ல ஒரு பைப்பிங், சைட் நாட்டும் உண்டு. இது நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லாமே லென்த் வந்து ஒரு 47, 48 லென்த் இருக்கும். 50 கிடையாது, 46உம் கிடையாது, 48 வரைக்கும் இருக்கும் இதோட லென்த் எல்லாமே. M to XXL 4 சைஸ்ல அவைலபிளா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு ஒரு பியூர் பிளாக் தான். பிளாக்ல அங்கங்க அந்த ஒயிட் வந்து க்ரஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மேல ரொம்ப அழகா தெரியுது. அங்கங்க அந்த க்ரஷ் டைப் வர்றது பிளாக்ல அந்த வீடியோல இன்னும் பிரைட்டா காமிக்கும். பார்டர் ஒரு பிளாக், இது ஒரு பிளாக் கிரே கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு கைக்கு அதே மாதிரி சேம் வச்சு மேட்ச் பண்ணிருக்காங்க. சைட் நாட்டும் உண்டு. செஸ்ட் கிட்ட வந்து ஒயிட் கலர்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் மட்டும் பண்ணிருக்காங்க. பிளாக் ஒயிட் காம்பினேஷன் எப்பயுமே ரொம்ப அழகா இருக்கும் அந்த மாதிரி.
அடுத்து வந்து ஒரு லைட் கலர் தான், ஐஸ்கிரீம் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் கலர் இது. செஸ்ட் கிட்ட வந்து சூப்பராக அந்த ஒரு பிங்க் வந்து இங்கே தெரியுன்றதுக்காக பிரைட்டாக காமிக்குது. இது வந்து ஒரு ஹாஃப் ஒயிட் இல்லை ஒரு ஆலிவ் கிரீன் சொல்லலாம், அந்த மாதிரியான ஒரு லைட் கலர். உள்ள இந்த கிரீன் கலருக்குள்ள இந்த பிங்க் பூ தெரியுது, சூப்பரா இருக்கு. கீழே பார்டருக்கு பதிலா ஒரு ப்ரில் மாதிரியே போட்டுட்டாங்க. கைக்கும் சேம், செஸ்ட்டுக்கும் சேமா ஒரு டிசைன், எம்ப்ராய்டரி டிசைன். இந்த ஒரு மாடலுக்கு மட்டும் பெல்ட் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வெறும் 400 மட்டும்தான். சைஸ் வந்து 4 சைஸ்ல அவைலபிளா இருக்கு. நம்ம அடுத்து பார்க்க போறது வந்து பர்டிகுலரா ஒரு சைஸ்ல மட்டும் உள்ள ஒரு டிசைன். இது என்ன சைஸ்னா வெறும் எக்ஸ்எல்ல மட்டும் இருக்கு. நைரா கட் ரொம்ப நாளா எல்லாமே கேட்டுட்டு இருந்தது. நம்ம அந்த கலெக்ஷன்ஸ் நாங்கள் பர்ச்சேஸ் போறப்ப இருந்தது, நாங்கள் ஆர்டர் எடுத்துட்டு வந்துட்டோம். நல்ல ஒரு டார்க் நவாப்ல கலர்ல உள்ள ஃபுல்லுமே ரோஸ் கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க. செஸ்ட்ல வந்து ஒரு வி மாதிரி வந்து ஒரு டை ஷேப்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க், நல்ல ஒரு இந்த ஒயிட் காம்பினேஷன் இந்த நவாப்ல கலர்ல பளிச்சுன்னு தெரியுது. இது வந்து நைரா கட், இடுப்பு கிட்ட கொஞ்சம் இறங்கி அதுக்கப்புறம் ஓப்பன் வர்றதுனால நம்ம நைரா கட்டுன்னு சொல்றோம். நைரா கட் பார்டருமே அழகா ஒரு ஒயிட்ல பைப்பிங் பண்ணிருக்காங்க. இதோட லென்த்தே வந்து 47 இன்ச்சஸ் வரும். சைஸ் வந்து வெறும் எக்ஸ்எல் மட்டும் இருக்கும். இது வந்து நவாப்ல கலர், நவாப்ல கலர்லேயே வந்து நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கு, இதுல வந்து நல்ல ஒரு பிளாக் கலர். மற்றபடி டிசைன்ஸ் எல்லாமே சேம் தான். இது வந்து அழகான ஒரு பிங்க் கலர், எக்ஸல் சைஸ்ல இருக்கு. இதோட 4 சைஸ் 4 கலர்ஸ் இருக்கு. ரேட் வந்து வெறும் 400 மட்டும். அடுத்து வந்து பார்க்க போறது டபுள் எக்ஸ்எல்ல மட்டும் இந்த டிசைன்ஸ் இருக்கு. மற்றபடி ரேட் வந்து 400 தான். இதோட லெங்க்மே 48 இன்ச்சஸ் நீளம் வரும். நல்ல ஒரு அழகான ஒரு பிஸ்தா கிரீன், பிஸ்தா கிரீனுக்குள்ள ஒரு ஒயிட் பிளஸ் வந்து டார்க் கிரீன்ல அங்கங்க பிரிண்ட், ஒரு சின்ன சின்ன மரமே சின்ன ஒரு டிசைன்ஸ்ல வச்ச மாதிரியான ஒரு பிரிண்ட் ஒர்க்கு. கீழே பார்டருமே ஒரு ஒயிட் கலர்ல பண்ணியிருக்காங்க. செஸ்ட் கிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒயிட் கலர்ல மட்டும் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த கிரீனுக்கு இந்த ஒயிட் நல்லா அழகா தூக்கி காமிக்குது. சைஸ் வந்து வெறும் டபுள் எக்ஸ்எல் மட்டும் இருக்கு. ரேட் வந்து 400 மட்டும். இதுல கலர்ஸ் காமிச்சிடுறேன். அந்த கிரீன்லேயே வந்து இது அழகான ஒரு ப்ளூ கலர், சாரி நல்ல ஒரு பர்பிள் கலர் மாதிரியான கலரு. இது நல்ல ஒரு navy blue colour, dark blue. இந்த 3 கலருமே டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல அவைலபிளா இருக்கு. இப்போ நம்ம அந்த வீடியோல பார்த்த எல்லாமே வெறும் 400 மட்டும். இது எதுக்கான ஒரு காம்ப்ளிமெண்ட்டும் நாங்கள் சொல்லிட்டோம். இதுல நீங்க கொடுக்குற ஒரு சப்போர்ட்டும் எங்களுக்கு வர ஃபோன் கால்ஸும் ஆர்டர்ஸும் பொறுத்து தான் நம்ம இந்த வந்து ஆஃபர்ஸை கண்டினியூஸ் பண்ணலாமான்றதை நாங்கள் டிசைட் பண்ண முடியும். நாங்கள் டிசைட் பண்ற அளவுக்கு நீங்க உங்க சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.